விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். முப்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் பதினாறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமோ, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் மாலை ஆறு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதமை திதி பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறமேல் த்விதியை திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை ஆறு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்தர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்னைக்கு அதிகாலை நேரத்தில் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்கிறதும், ஏழு குதிரைகள் கொண்டு அவர் உதித்து வரும் காட்சியை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், ஆதித்ய ஹிருதயம்னு சூரியனோட பெருமையை சொல்லக்கூடிய பாடலை, அகஸ்தியரால் ஏற்றப்பட்ட அந்த பாடலை காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் ரேவதி அஸ்வினிங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்தில் ரெண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. அப்போது ஊருக்கு போகலாமா? பிரிவோம் சந்திப்போம், meetings and partings are the way of life. பிரிவு உபச்சார விடை, ஆனந்த கண்ணீர் கண்களில் வர்றதும், நம்ம மூத்தவங்க கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குறதும், குலதெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குறதும், குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள், விசேஷங்கள், விருந்துகள், இந்த எல்லா தெய்வங்களோட விருந்துனாலே கெடா வெட்டு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய திருவிழா தோரணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரம் வரைக்கும் கொஞ்சம் சாதாரணமாகவே போயிடும். ஆனால் மாலை நேரத்தில் தான் பாருங்கள் அந்த பிரிவு உபச்சார பிரிவு, அந்த பிரிவோம் சந்திப்போம்னு சொல்லி உறவுகளை பிரிய வேண்டிய தருணங்கள், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் பெரிய அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கல் எடுத்து உளி எடுத்து கல்லை உடைக்கலாம். ஆனால் உங்கள் மனசை அன்பால் மட்டும்தான் உடைக்க முடியும் ரிஷபராசி நேர்களே. அன்புக்கு அவ்வளோ பலம் ஜாஸ்தி. அந்த அன்பு உடைய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி நாளில் இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். இந்த உறவுகள் நமக்கு பக்கபலமாக வேணுமேங்கிற எண்ணமும் சிந்தனையும் நிறைய இருக்கும். அதே மாதிரி இயல், இசை, நாடகம், கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, இங்கே என்டர்டெயின்மெண்ட்டு போகலாமா, இந்த இதை போகலாமா, கெட் டுகெதர் கெட் டுகெதர், இந்த பிக்னிக்கு பிக்னிக்கு. ஆமாங்க, செலவு என்னோடது தான். இந்த செலவுக்கெல்லாம் பயந்த ஆள் நான் கிடையாது, இந்த விரயத்திற்கு பயந்த ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்பு அன்புக்கும் பாசத்துக்கும் விலை கிடையாது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இந்த உண்மை கசக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எதுக்கு அதை போய் நம்ம தேடணும், எதுக்கு அதை போய் நம்ம நோ நம்ம எட்டி பார்க்கணும், எட்டி பார்க்காம இருக்கிறதே நல்லது மிதுனராசி நேயர்களே. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவுன்னு வந்துட்டா அவர்கள் மட்டுமே மெய் அப்படின்னு அன்பை அள்ளி தெளிச்சிருங்க, பாசத்தை அள்ளி தெளிச்சிருங்க. சந்தோஷம் தர வேண்டிய நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அதே மாதிரி டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் டிசிஷன், என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம குழந்தையோட முகத்தை பார்த்து அந்த குழந்தையுடன் குழந்தையா விளையாடு விளையாடும் பொழுது நிறைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். என்ன டென்ஷன், படபடப்பு இருந்தாலும் சரி, என்ன எதிர்ப்பு இருந்தாலும் சரி, அந்த குழந்தை உள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு குழந்தைகள் தான் மகிழ்ச்சி. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, இந்த ரீஒர்க்கு, ஐயா ஞாயிற்றுக்கிழமை தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் பாருங்கள், இன்றைக்கும் கடமையே கண்ணாக இருந்தால் எப்படி, அந்த உல்லாச பெட்டியை திறந்து வச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி? அதாங்க உங்கள் ஆண்ட்ராய்டு, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனு, உங்களோட லேப்டாப்பு, இதையே திறந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி? கொஞ்சம் ஹியூமன் இன்ட்ராக்ஷன்ஸ், ஒரு கதை பேசுகிறது, ஒரு சிரித்து பேசுகிறது, இந்த மாதிரி இருந்துட்டா கடகராசி நேயர்களுக்கு அது நன்மை பயக்கும். அதே மாதிரி அந்த டிஜிட்டல் ஸ்க்ரீனை ஆல் டைம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தலைபாரம், ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி இது போன்ற உபாதை அப்படிங்கிறது லேசாக எட்டி பார்க்கும். அப்புறம் இந்த தைலம் உடனே மாத்திரை போடுறேன் அப்படின்னு நிற்கக்கூடாது. கை வைத்தியங்கள், ஒரு ஒரு டம்ளர் காஃபி, ஒரு டம்ளர் சூப்பு, இந்த சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இருந்தாலும் விரயம்ங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் டிசிஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் பெரிய ஒரு பரிதவிப்பு, ஒரு ஏமாற்றம். சார் எதிர்பார்க்கவே இல்லை, நினச்சி கூட பார்க்கல இவங்களுக்கு இப்படி வரும்னு, இவங்க இதை செய்வாங்க, இவங்க இதை பண்ணுவாங்க, நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு, கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை அப்படின்னு சொல்கிற தருணங்கள். ஃபோன் பண்ணேன், எடுத்து ஒரு பதில் சொல்லலாம்ல, மெசேஜ் அனுப்பிச்சேன் ஒரு ரிப்ளை அனுப்பலாம்ல, நீங்களாக தேடி வந்து சொல்லலாம்ல, நான் நான் பண்ணால் கூட நமக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போகுது கார்த்திக் சார். சந்திரனுக்கே இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் தான் போகுது உங்கள் ராசியில். அப்புறம் நீங்கள் பண்ணுற காரியத்துக்கு மட்டும் ரெஸ்பான்ஸ் இருக்கணும்னா எப்படி? ரெஸ்பான்ஸ் எல்லாம் தரமாட்டாங்க. ஏழை சொல் அம்பலம் ஏறாது. சிம்மராசி நேயர்களே, உங்கள்கிட்ட இருக்கிற குணம் குப்பையிலே, பணம் பந்தியிலே, நம்மக்கிட்ட தான் பணம் குறைச்சல்ல இருக்குது அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த மசால் சாதத்தை பார்த்துட்டா கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. அதே மாதிரி உணவின் மீது அதிக பிரியமும் விருப்பமும் கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு இங்கே டேஸ்ட்டு பார்க்கணும் சார், அங்கே அதை சாம்பிள் பார்க்கணும் சார், இங்கே இதை உப்பு காரம் பார்க்க சொல்கிறாங்க சார், என்னை தேடி கூப்பிட்ருக்காங்க, விருந்துக்கான அழைப்பிதழ்கள் வந்திருக்கு, சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கிடச்சிருச்சுன்னு ஒரு கட்டு கட்டக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா அஜீரண கோளாறு, அப்புறம் ஜோடா வாங்கியாரு தெரியாதான், இந்த எலுமிச்சம்பழச்சாறு, இஞ்சிச்சாறு, இந்த அந்த சோடா இந்த சோடா அப்படின்னு எதை தேடி போக வேண்டிய தருணங்கள், ஜெலுசில், ஆன்டாசிட், பேண்டாசிட்லாம் தேடி போகிற மாதிரி சில தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு மாட்டிக்கும். அதே மாதிரி கால் வலிக்குது சார், இடுப்பு வலிக்குது சார், முழங்கால் வலிக்குது, அப்படி இடுப்புக்கு கீழே வலி வர வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க சார், தூக்கமின்மை, மன உளைச்சல், ஏதோ ஒரு நினப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை, கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுற்றி வந்த மாதிரியே சுற்றி வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. பின் தூங்கி முன்னெழணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். உங்களுக்கு தாங்க அது இன்னைக்கு பொருத்தமாக இருக்குது. தூக்கமே பத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள், இந்த பிராண்ட் இல்லையாம், இந்த ஷாம்பு தீந்து போச்சான், சோப்பு தீந்து போச்சான் அப்படின்னு, இந்த தீந்து போச்சான் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு புரியுது. ஆனால் உங்கள் உறவுகளுக்கு அது புரியலையே. நீங்கள் எது வேணாலும் செய்ய தயாராக இருக்கீங்க, ஆனால் உங்களை உதாசீனம் பண்ணக்கூடிய உறவுகள்கிட்ட நம்ம என்ன பேச முடியும் அப்படின்னு. எதிரியினுடைய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது, எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, உங்களை பிடிச்சது திறந்துக்கிட்டு தான் இருக்கும். பே என்னது சார் பயந்துட்டேன், ஸோ இவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியலையேன்னு பயந்துட்டேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். Fear, false emotion appearing real. வட்டி, வரி, வாய்தா, மாள முடியல சார், குஸ்தி போட்டு மாள முடியல சார், நானும் எவ்வளவோ உருண்டு பிறண்டு பார்க்குறேன், மண் உடம்புல ஒட்டவே மாட்டேங்குது அப்படின்னு. இன்னாதான் எண்ணெயை தடவிக்கிட்டு விருச்சிகராசி நேயர்களே மண்ணில் உருண்டாலும் ஒட்டுற அளவுக்குத்தான் ஒட்டும், அளவை தாண்டி ஒட்டாது அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணங்கள் நிறைய இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பூஜை புனஸ்காரத்திற்கான நேரமின்மை அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். எங்கே கிளம்பி போனாலும் லேட்டாகவே கிளம்பி போகிறேன் சார், லேட்டான்னு கேட்குறாங்க. ஏட்டு இப்போவே லேட்டுன்னு சொல்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் sir upstair sir, sir downstair sir, lift sir, escalator sir, ஒரே ஷாப்பிங் தான் போங்க அப்படின்னு வரவு செலவுக்கான தருணங்கள். அதே மாதிரி பிள்ளைகள் விதத்தில் இருக்க கோபதாபங்கள் மறையும். இந்த exam fever, holiday fever, summer vacation இதற்கான பிளானிங் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட இருந்த கோபதாபங்கள் மறையும். அவருடைய எதிர்காலத்தில் இருந்த நம்பிக்கை மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, குழந்தைகள்கிட்ட சிநேகிதர்கள் சிநேகிதிகளாக பழக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அவங்க க பேசுகிற கதைகள் இல்லை நம்ம அவங்களுக்கு கதைகள் சொல்ல வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த குழந்தைகள் விளையாடுறது, இந்த குழந்தைகள் வீச்சு வீச்சுன்னு கத்துறதே தனி சத்தம் தான்னா பார்த்துக்கங்களேன். அது சந்தோஷமாகவும் இருக்குது, ஆனால் லேசாக கொஞ்சம் சொப்பாடா எதுக்கு தான் இப்படி கத்துறாங்கன்னு தெரியல, கத்திக்கிட்டே ஓடுறதும் கத்திக்கிட்டே ஒடியாடுறதும் அப்படிங்கிற விமர்சனங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரவுண்டு தான், ஏறினா வாகனம் இறங்காம தான். உங்கள் வண்டிக்கு மட்டும் இருக்கிற, உங்கள் வாகனத்துக்கு இருக்கிற டயருக்கு மட்டும் வாய் இருந்துருச்சுன்னா ஐயையோ என்னை விட்டுறேன், போதுமே போதுமே, இந்த ஓட்டா ஓட்டுவ, இந்த திருப்பா திருப்புவ, இந்த எடுப்பா எடுப்ப அப்படின்னு அழுது தீத்துருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. போகிற இடத்துக்கு போய் தான் ஆகணும், வர இடத்துக்கு வந்து தான் ஆகணுங்கிற அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும், சின்ன சின்ன வியாபாரங்கள் கை கொடுக்கும். சார் ஒரு பல்காக ஒரு மேக்ரோ சைஸில் இந்த மேக்ரோ கிடைக்கலையே, எல்லாம் மினி மினியால கிடைக்குது. இந்த mini bus, mini tiffin, mini lunch, mini பூவா அப்படின்னு சொல்கிற மாதிரி மினி தேட்ரு, இப்படி மினி மினியால வருது. ஆமாம் சார், ஆமாம் சார், எப்படி சார் நீ கரெக்டாக சின்ன சின்னதுன்னு சொல்கிற அப்படின்னு சின்ன சின்னதாக யோசிக்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மிகைப்படுத்தி பேசக்கூடாது. எண்பத்தொம்போதுனா எண்பத்தொம்போதுன்னு தான் சொல்லணும், தொண்ணூறுன்னு சொல்லக்கூடாது. எண்பத்தஞ்சுனா எண்பத்தஞ்சுன்னு தான் சொல்லணும், அதை தொண்ணூறுன்னு சொல்லக்கூடாது. என்வி என்வி, ஐயோ நான் வெஜிடேரியன் இல்லை, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைனா அதுலேயே இருக்காதீங்க. என்வி என்வினா போட்டி பொறாமை, neighbours envy, relatives envy, colleagues envy, நமக்கு இது கிடைக்கலையே, நமக்கு இது வரலையே, நமக்கு இது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மன போராட்டம், மனதளவில் நம்ம யாரையும் பார்த்து பொறாமப்படுற ஆள் இல்லை, நார்மலாக இருக்கிற ஆசை தானே, சின்ன சின்ன ஆசை தானே, இந்த சின்ன சின்ன ஆசை கூட இல்லைனா எப்படி அப்படின்னு அடுத்தவர்களை பார்த்து நம்ம வாழாமல் இருந்தாலே கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாளினுடைய நன்மை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த சந்திரன் முன்னாடி தானே சஞ்சாரம். அப்போ குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகிற தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பழங்கள், மலர்கள், மாலைகள், பூ மாலை உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. காசு கொடுத்தா இந்த ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிடலாம். ஆனால் அது அன்பா நம்மளை திடீர்னு தேடி வரும்பொழுது அடடா சந்திரனா எனக்கு இதை கொடுத்துருக்காரு, ஆமாம் ஆமாம் ஆறு கிரகம் வேற உங்கள் ராசியில தான் சேர்ந்துருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் அதில் ஐந்தும் ஒத்து போகிற கிரகம், ஒன்று தான் ஒத்து போகாத கிரகம். புதன் எங்கே நிற்கிறாரோ அங்கே சமாதானம். மீனராசி நேயர்களே இன்னைக்கு சமாதானம் பேசுவீங்க, பஞ்சாயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.